இன்றைக்கி நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய சூப்பரான வீடியோ ஒன்று வெளியே இருக்குது. ஆக்சுவலாக இந்த வீடியோ எங்கே எடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐஸ்வர்யா Rajinikanth அவர்களுடைய புதிய இல்லத்தில் எடுக்கப்பட்ட வீடியோ தான். ஐஸ்வர்யா Rajinikanth அவர்கள் வந்து இப்போ புதுசாக ஒரு வீடு ஒன்று கட்டியிருக்காங்க. அந்த வீட்டுக்கு கிரகப்பிரவேசமும் இன்றைக்கி பண்ணியிருக்காங்க. அந்த ஃபங்க்ஷனில் தலைவர் கலந்துக்கிட்டு வீடு எப்படி இருக்குது அப்படின்னு அவரோட ஸ்டைலில் சொல்கிறது எல்லாமே செம்ம மாசாக இருக்குது. தலைவர் வந்து படத்துலையும் சரி நிஜ வாழ்க்கையிலையும் சரி அவர் செய்கிறது எல்லாமே ஸ்டைல் தான். ஸ்டைல் வந்து அவர் கூடவே பிறந்தது இல்லையா. லதா Rajinikanth அவர்களும் இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே இந்த வீடு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கிறதா வெரி நைஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தலைவரும் இந்த வீடு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதன் பிறகு இந்த வீடு கட்டி கொடுத்த அந்த பில்டர் இருப்பாங்கள்ல, அவங்க வந்து ஐஸ்வர்யா Rajinikanth அவர்களுக்கு ஒரு பரிசு கொடுத்து இந்த வீட்டில் உங்களுக்கு எல்லா மகிழ்ச்சியும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடவே தலைவர் Rajinikanth அவர்களுடன் அவங்க புகைப்படமும் எடுத்திருக்காங்க. அவங்க தான் இந்த வீடியோவை சோசியல் மீடியாக்களில் ஷேர் பண்ணியிருக்காங்க.